வீரா சீரியல்ல விஜி பண்ணின கேப் மாதிரி தனமெல்லாம் வீராவுக்கு புரிஞ்சு போச்சு. சிசிடிவி ஆதாரத்தோட விஜியை கையும் களவுமா பிடிக்கிறாங்க வீரா. என்ன நடந்ததுன்னு வீடியோல பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போலாம். ராமச்சந்திரன் குடும்பத்துல நாம நினைச்ச மாதிரியே நாளும் பொழுதும் பெரிய பிரச்சனையும் சண்டையும் உருவாக்கி ராமச்சந்திரனுக்கு நிம்மதி இல்லாம பண்ண கோர வச்சாச்சு. தாய் தகப்பனை இழந்து அவங்களோட ஆதரவும் இல்லாம என்ன தெருவில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற இந்த ராமச்சந்திரன் குடும்பத்தையும் நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்தாம விடமாட்டேன்னு நினைக்கிறாங்க விஜி. நல்லவ மாதிரி நடிச்சு இந்த குடும்பத்துக்கே மருமகள் ஆகிட்டோம். நாம நினைச்சதெல்லாம் நடக்குது, இனிமே நாம நினைச்சதுதான் நடக்கும் நடக்கும். இந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். என்ன இடையில இந்த வீரா தான் அப்பப்ப ரூல்ஸ் பேசிட்டு இருக்கா. இந்த வீராவை மட்டும் அடக்கிட்டா குடும்பத்துல நாம வச்சதுதான் சட்டம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க விஜி.
இந்த குடும்பத்தில்
கார்த்தி சொன்னதையெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க வீரா. கார்த்தி தப்பே செய்யலைன்னு சொல்றானே, தண்ணி போதையில கூட தப்பு பண்ணலைங்கிறத இவ்வளவு உறுதியா சொல்ற கார்த்தியை நம்ம ஏன் நம்பக்கூடாது?
கார்த்தி
பக்கமும் நியாயம் இருக்குமா? அப்ப அங்க என்னதான் நடந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வீரா கல்யாண மண்டபத்துக்கு போறாங்க. அங்க போய் மேனேஜர் கிட்ட கேட்குறாங்க, சார் கல்யாணத்தன்னைக்கு முன்னத்த நாள் இந்த டைமை குறிப்பிட்டு அந்த டைமோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு வேணும், கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும், இதனால எங்க குடும்பத்துல பெரிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு கேட்குறாங்க. சரி மேடம், இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பிரச்சனை வருங்கிறதுக்காகத்தான் நம்ம சிசிடிவியே வைக்கிறோம். பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலையும் பெரிய சிக்கல்லையும் இருக்கிறதா வேற நீங்க சொல்றீங்க. சரி, நான் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ரெடி பண்ணி உங்ககிட்ட கொடுக்குறேங்கிறாங்க. சரி சார், இந்த ஃபுட்டேஜை வேற யாருக்கிட்டையும் கொடுக்க வேண்டாம், இது யாருக்கும் தெரியவும் வேண்டாம், எனக்கு மட்டும் நீங்க இது யாருக்கும் தெரியாம கொடுங்கன்னு வீரா கேட்குறாங்க.
சரி
மேனேஜரும் சரி உங்க பேருக்கே நான் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லிடுறாங்க.
வீரா
திரும்பவும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து ஒரே குழப்பத்தோட தான் உட்காந்துருக்காங்க. வாசல்லையே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்து நிற்கிறாங்க. என்ன வீரா, கார்த்திகும் பிருந்தாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பத்தி நீ யோசிச்சுட்டே இருக்கியா? அவன் செஞ்சதுல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்றாங்க மாறன். ஆனா நீ தான் சொல்ற, ஆனா இதை ஏத்துக்கவே முடியலையே. கார்த்தி தான் விஜி கழுத்துல தாலியை கட்டியாச்சு, இதுக்கப்புறம் பிருந்தா இடையில வந்தா அதுதானே பெரிய தப்பா போயிடும். கார்த்தி செஞ்சது பெரிய தப்புன்னு உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு கேக்குறாங்க வீரா. வீரா, கார்த்தி செஞ்சது சரிதான், அவ தப்பு பண்ணியிருந்தா நிச்சயமா தப்புன்னு ஒத்துக்குவான். அவன் தான் நான் குடிக்கவே இல்லை, இப்படி ஒரு தப்பு நான் பண்ணவே இல்லைன்னு சொல்றானே, இதுக்கப்புறமும் நான் அவன் பக்கம் பேசாம இருந்தா அவனோட வாழ்க்கை என்ன ஆகுறது, பிருந்தாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சதுனால அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும் வீரா, இதை நினைச்சு நீ கவலைப்படாதீங்கிறாங்க மாறன். நீ என்னமோ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா பிருந்தா விஷயத்துல இப்ப தப்பு நடந்துருச்சோன்னு என் மனசு அல்லாடி துடிக்குது தெரியுமா? நாமளும் தப்பு பண்ணிட்டோமோன்னு என் மனசு குற்ற உணர்ச்சியில அப்படியே துடிக்குது தெரியுமா? இதுக்கு ஒரு தீர்வும் விடையும் தெரியாம என் மனசு ஆறாதுங்கிறாங்க வீரா.
கால
போக்குல எல்லாம் சரியா போயிடும், நீ இதையெல்லாம் நினைச்சு மனசு குழப்பிக்காதீங்கிறாங்க மாறன்.
கார்த்தி பேர்ல எந்த தப்பும் இல்லைங்கிறது எனக்கும் தெரியும். ஆனா ஆதாரத்தோட தெரிஞ்சுக்கிட்டா தானே நல்லது. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆதாரம் கிடைச்சிரும், அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க வீரா. கல்யாண மண்டபத்துல சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்ததும் உடனே வீராவுக்கு ஃபோன் பண்றாங்க. மேடம் நீங்க வீட்டுல இருக்கீங்களா, ஆதாரம் எடுத்துட்டோங்கிறாங்க. அப்படியா, சரி நான் வீட்டுல தான் இருக்கேன், கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க வீரா. மண்டபத்துல இருந்து ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க. நீங்க தான் வீராவான்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க. இது ஒரு பென் டிரைவர், நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து ஆதாரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியா, சரி கொடுங்க, நான் தான் கேட்டேன்னு சொல்லிட்டு வீரா அந்த பென் டிரைவை வாங்கிக்கிறாங்க. வீராவை தேடி ஒருத்தர் வந்தாங்க. வீரா போய் ஏதோ வாங்கிட்டு இருக்கா, என்னவா இருக்கும்னு விஜி பின்னாடியே போய் அதை என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பென் டிரைவை கொடுத்ததை வாங்குறதையும் பார்த்துட்ட விஜி, இது என்னவா இருக்கும், இவகிட்ட எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த விஜி அது எங்க வைக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. வீரா அந்த பென் டிரைவை வாங்கிட்டு thanks சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்குள்ள வர்றாங்க. வீரா விஜியை பார்க்கல.
வீரா வரும்போது விஜி ஒளிஞ்சுக்கிறாங்க. வீரா ரூமுக்குள்ள போனதும் கதவை சாத்திட்டு லேப்டாப் மூலமா அந்த பென் டிரைவை செருவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல பார்க்கும்போது முக்கியமா கார்த்தி ரூம்ல கார்த்தி போன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து காப்பியை கொடுக்குறாங்க. காப்பியை குடிச்சதும் கார்த்தி அப்பவே ரூமுக்குள்ள போறாங்க.
ரூம்
ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே கண்மணி யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு சரி சரின்னு தலையாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி
அப்ப ரூமுக்கு வெளியில ஒரு பொண்ணு அந்த கதவை தாழ்விக்கிறாங்க. அப்ப அவங்க முதுகுல ஒரு குறி மாதிரி ஒரு டேட்டா போட்டிருக்காங்க.
வேல்
இதை பார்த்த வீரா இது யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. இந்த பொண்ணு மட்டும் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அங்க நடந்த உண்மைகள் என்னங்கிறது நமக்கே தெரியும்னு நினைக்கிறாங்க வீரா. வீரா பாத்துக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் கட் ஆயிருது. ஐயோ கரண்ட் கட் ஆயிடுச்சே, சரி கரண்ட் வந்ததுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வீரா லேப்டாப்பை மூடி வச்சுட்டு வெளியில போறாங்க. வீரா என்னதான் அப்படி பாக்குறான்னு சொல்லி விஜய் அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்று பாத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருந்த வீரா டக்குன்னு போயிட்டாலே, ஒருவேளை கரண்ட் போனதுனால போயிட்டா, திரும்ப கரண்ட் வரட்டும் அதை எப்படி ஓபன் பண்ணி பாக்குறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு விஜய் வீரா வெளியே போகட்டும் போகட்டும்னு எதிர்பார்த்துட்டு இருந்து வீரா ரூமுக்குள்ள போறாங்க. விஜய் போனதும் அந்த லேப்டாப்பை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. இதுக்கு பாஸ்வேர்டு என்னன்னு தெரியலையே, எப்படி ஓபன் பண்றதுன்னு தெரியலையேன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. சரி இதையே ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டு அந்த பென்ட்ரைவையே எடுத்துக்கலாம், நம்ம இதை எங்கேயாவது கொடுத்து போட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த பென்ட்ரைவை திருடிட்டு போறாங்க விஜி. விஜி பென்ட்ரைவை எடுத்து கையில மறைச்சு வச்சுக்கிட்டு திரும்புறாங்க. திரும்பி பார்த்தா வீரா நிக்கிறாங்க. வீராவை பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க விஜி. என் ரூமுக்குள்ள உனக்கு என்ன வேலைன்னு கேக்குறாங்க வீரா.
இல்ல
துவைக்கிறதெல்லாம் இருக்குமோ, சரி எடுத்துட்டு போய் துவைச்சு வைக்கலான்னு தான் நான் இங்க வந்தேங்கிறாங்க விஜி.
ஓ
ஓ என் மேல உனக்கு இவ்வளவு அக்கறையான்னு கேக்குறாங்க வீரா. என்னக்கா நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல ஒண்ணு முன்னா இருக்கோம், நம்ம பிரிச்சு போட்டா வேலையை செய்ய முடியும், ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்துகிட்டு பிரிஞ்சு கிடந்தா நல்லாவா இருக்கும், அதுதான் சரி பெட்ஷீட் எல்லாம் துவைச்சிட்டு வந்துடலான்னு நான் எடுக்கிறதுக்கு வந்தேங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு எடுத்துட்டு போன வீரா சொல்லவும் அப்படியே குமிஞ்சு எடுக்கிறாங்க.
அப்பா
அவங்க முதல்ல இருக்கிற அந்த டேட்டாவை பாத்துறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜில் நாம பார்த்த வீடியோவில் இதே மாதிரி தானே அந்த பொண்ணு முதுகுலையும் இருந்துச்சு, அப்போ அவதானா இவ அப்படின்னு வீராவுக்கு நல்லாவே உண்மை புரிஞ்சிருச்சு. விஜய் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொன்னதும் திக்குன்னு நிக்கிறாங்க விஜய். கார்த்தியோட விஷயத்துல நடந்த தப்புக்கெல்லாம் நீதான காரணம்னு கேக்குறாங்க வீரா. ஐயோ என்னக்கா வீரக்கா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு என் மேல சந்தேகமாவே தான் இருக்குமா? என்ன வீரக்கா எப்ப பார்த்தாலும் இதையவே கேட்டுட்டு இருக்கிறீங்க, கார்த்தி மச்சான் தான் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு நான் சொன்னேனே, இன்னுமா உனக்கு நம்பிக்கை வரலன்னு கேக்குறாங்க விஜய். விஜய் ரொம்ப தான் நடிக்காத, எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா நான் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதுகுல குத்தி இருக்கிற பச்சையை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க.
உன் முட்டை
ஓ கண்டுபிடிச்சிட்டீங்களாக்கா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப என்ன கேட்டுட்டே இருக்கீங்களே, இன்னுமா உங்களுக்கு காரணம் புரியல? கார்த்தி மச்சான் மேல எனக்கு ஒரு ஆசைதான்க்கா, இந்த குடும்பத்துக்கு நானும் மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டு தான்க்கா இப்படி எல்லாம் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த உண்மை போதுமா, இன்னும் இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேக்குறாங்க விஜய். ஏகத்தாளமா பேசுறத பார்த்தா வீரா, விஜய் உண்மையெல்லாம் தெரிஞ்சும் கூட இப்படி திமிரா பேசிட்டு இருக்கா.
என்னது எக்கோ
இன்னொரு விஷயமும் கேட்டுக்கோங்க, உங்க அண்ணன் இறந்ததுக்கு கூட காரணம் யாருன்னு நினைச்சீங்க? ராகவன் மச்சாவும் மாறன் மச்சாவும் நினைச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாதுக்கா, அதுக்கு காரணம் நான் தான். என்ன ராகவன் மச்சான் மாறன் மச்சான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் குறி வச்சேன், அதுக்கடையில உங்க அண்ணன் வந்து மாட்டிக்குவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. ராமச்சந்திரன் மாமா குடும்பத்தால தான் எங்க குடும்பம் பாதிக்கப்பட்டது.
பழி
வாங்க எனக்கு வேற வழி தெரியல, அதான் இந்த வீட்டுக்கு மருமகளாகவே வரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்க்கா. இதெல்லாம் நீங்க கண்டும் காணாம போய்க்கோங்க. திரும்ப இது எதுலயாவது நீங்க மூக்க நுழைச்சு பிரச்சனை பெருசு பண்ண நினைச்சீங்க உங்க தங்கச்சியோட வாழ்க்கை ஊசலாடிடும், ஜாக்கிரதைங்கிறாங்க விஜி. இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கிற உன்னைய நான் காட்டி கொடுக்காம விட மாட்டேங்கிறாங்க வீரா. விஜி அந்த பென்டிரைவை தான் கையில வச்சிருக்காங்க. இங்க பாருங்க வீரக்கா, நீங்க உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இந்த பென்டிரைவை உங்ககிட்டயே கொடுப்பேன். நீங்க போய் உண்மையை சொல்றேன்னு சொன்னீங்கன்னா இந்த பென்டிரைவை உங்களுக்கு கிடைக்காது. இதை சாட்சியா வச்சு வச்சு தானே நீங்க மாமா கிட்டையும் சித்திக்கிட்ட ஏன் உங்க புருஷன்கிட்ட எல்லாம் உண்மையை சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதை நான் எங்க வைக்கணுமோ அங்க வச்சுட்டா உங்களால எந்த சாட்சியும் ஆதாரத்தையும் காட்ட முடியாதல்லன்னு சொல்லிட்டு பென்டிரைவ் எடுத்துட்டு போறாங்க விஜி. கைக்கு கிடைச்ச ஆதாரத்தை கை நழுவ விட்டுட்டோமேன்னு நிக்கிறாங்க வீரா. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.